களவோடை கண்ணகியம்பாள் கோவில் வாசலில் வீழ்ந்துவிட்டார். அவர் எழுந்து அம்மன் கோவிலில் இருந்த பொழுது அவரை அறியாமலே நித்திரையில் ஆழ்ந்துவிட்டார். அவருடைய கனவில் பிள்ளையார் தோன்றி, நீ இனிமேல் கைதடிக்கு வர வேண்டாம், உனது பாட்டனாரின் பெட்டகத்தில் நான் இருக்கின்றேன்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன்.
இன்று உடுக்கியவளை மகா கணபதி பிள்ளையார் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை.
உலக தமிழர்களுக்கு உறவு பலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய IBC Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்னும் ஒரு தீபதர்சனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூலாய் வீதியிலே அமைந்து காணப்படுகின்ற உடுக்கியவள மகா கணபதி ஆலயத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம்.
சைவமும் தமிழும் சிறந்து விளங்கும் திருத்தலங்கள் மிக்க வட்டுக்கோட்டை கிராமத்தில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் உடுக்கியவளை மகா கணபதி பிள்ளையார் ஆலயமாகும்.
இந்த விநாயகர் பெருமானினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற தல வரலாற்றை பார்க்குமாக இருந்தால் கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டு அளவிலேயே தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது.
கிபி 18ஆம் நூற்றாண்டில் முருக உடையார், நாராயண உடையார் ஆகிய சைவ சீலர்கள் வாழ்ந்து வந்தனர். இவர்களில் நாராயண உடையார் பிள்ளையார் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்தார். இவர் ஒவ்வொரு வருடமும் வருகின்ற மார்கழி மாத விநாயகர் நோன்பு காலங்களில் கைத்தடி என்னும் ஊரில் எழுந்தருளியிருக்கும் வீரகத்தி பிள்ளையாரிடம் நடந்து சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டவர். காலம் செல்ல செல்ல வயது முதிர்ச்சியையும் பொருட்படுத்தாது தள்ளாத வயதிலும் விநாயகரை தொழுது வந்தார். அன்றொரு நாள் வழக்கம் போல் நடந்து சென்று விநாயகரை வழிபட்டு திரும்பினார். திரும்பி வரும் பொழுது நவாலி என்னும் ஊர் ஆரம்பிக்கும் இடத்தை வந்தடைந்தார். உடலில் ஏற்பட்ட தளர்வு காரணத்தினால் களைப்படைந்து அவ்விடத்திலுள்ள களவோடை கண்ணகியம்பாள் கோவில் வாசலில் வீழ்ந்துவிட்டார். அவர் எழுந்து அம்மன் கோவிலில் இருந்தபொழுது அவரை அறியாமலே நித்திரையில் ஆழ்ந்துவிட்டார். அவருடைய கனவில் பிள்ளையார் தோன்றி, நீ இனிமேல் கைதடிக்கு வர வேண்டாம், உனது பாட்டனாரின் பெட்டகத்தில் நான் இருக்கின்றேன், என்னை எடுத்து கோவில் அமைத்து அங்கேயே விரதம் நோற்று வணங்கிடுவாய் என அருள்மொழிந்திருந்தார். கனவிலிருந்து விழித்த அடியவர் பிள்ளையாரின் கட்டளையை நினைத்து வணங்கி வீடு திரும்பினார். ஆண்டவர் சொல்லிய விடயத்தை உறவுகளுக்கு எடுத்துச் சொல்லி பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்து சிறிய குடிலொன்றை அமைத்து அதற்கு பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். பின்பு படிப்படியாக வளர்ச்சியடைந்து இன்று உடுக்கியவளை மகா கணபதி பிள்ளையார் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
உள்ளமெனும் கூடத்தில் ஊக்கமெனும் தருநிறுவி உறுதியாக தள்ளறிய அன்பெனும் தொடர்பூட்டி இடைப்படுத்தி தரிகட்பாச கள்ளவினை பசுபோத கபலமிடக்களித்துண்டு கருணை எனும் வெள்ள மதம்பொழில் சித்தி வேளத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்ப. எல்லாம் வல்ல ஞான முதல்வனாகிய உடுக்கவளை பதியுரைகின்ற மகாகணபதி பெருமானுடைய பாதகமலங்களை சிரம்தாழ்த்தி நம்முடைய ஆலயத்தினுடைய தரிசனத்தை உலகெங்கும் சென்று சேர்ப்பதற்காக ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கின்ற IBC தொலைக்காட்சி பணியாளர்களுக்கும் அங்கத்தவர்களுக்கும் இந்நேர வணக்கங்களை சமர்ப்பித்து, அடியேனுக்கு சிறு ஆசை, இந்தியாவை காட்டிலும் இலங்கையிலே இருக்கின்ற ஆலயங்கள் பிரபலமான தெய்வீக முகூர்த்தங்களோடு கூடிய ஆலயங்களையும் தொலைக்காட்சி நிறுவனங்கள் இங்கே அஞ்சல் செய்ய வேண்டும் என்று ஒரு அவா இருந்தது. அந்த ஆசையை இன்றைய தினம் IBC தொலைக்காட்சி நிறுவனத்தார் அதை நிஜமாக்கி இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய சேவைக்கு முதற்கண் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து, எல்லா ஊரிற்கும் ஒவ்வொரு ஆலயத்தினாலே பிரபலமும் பெருமையும் ஏற்படுகின்றது. யாழ்ப்பாணம் என்று வந்தால் நல்லூர் கந்தசுவாமி கோவில், மானிப்பா என்றால் மருதடி விநாயகர் கோவில், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஆலயத்தினாலே பிரபலமும் பெருமையும் ஏற்படுகின்றது. அந்த வகையிலே வட்டுக்கோட்டை என்று வந்தவுடன் அனைவரும் எண்ணக்கூடியதும் சிந்திக்கக்கூடியதும் வகையிலே பிரபலம் வாய்ந்ததும் பூர்வீகமானதும் பழமை மிக்கதுமாகிய ஆலயமாக திகழ்வது எங்களுடைய உடுக்கவளை மகாகணபதி பெருமானுடைய ஆலயம். அந்த வகையிலே இந்த ஆலயமானது இன்றைக்கு 100 ஆண்டு காலத்துக்கு மேற்பட்டது என்றே கூற வேண்டும். 175 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை மிகுந்த ஆலயம் என்பதை சொல்வதிலே பெருமையும் மகிழ்வும் குதூகலமும் ஏற்படுகின்றது. இங்கே எங்களுடைய மதிப்புக்குரிய தர்மகர்த்தா அவர்கள் 70-75 வயதுகளை நெருங்கியவர், 85 வயது நெருங்கியவர். என்னுடைய தாத்தாவும் அவரும் ஆரம்ப காலம் முதல் இங்கே பணிபுரிந்து ஒரு குடிசையிலே இருந்த ஆலயத்தை இவ்வளவு தூரம் அபிவிருத்தியும் திருப்பணி கைங்கரியங்களையும் ஆலயத்தினுடைய சேவைகளையும் ஆற்றி வருகிறார்கள் என்பது பெருமையை தரவல்லது.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து
இந்த ஆலயத்திற்கு சிறப்பு என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு விதமான புராண கதைகள், ஆலயத்தினுடைய மகிமைகள் எல்லாம் கூறப்படும். இந்த ஆலயத்திற்கு சிறப்பு என்னவென்று கேட்டால், எங்களுடைய ஆலயமானதும் கைதடி பழைய பிள்ளையார் என்று சொல்லுவார்கள். ரோட்டுக்கரையிலே இல்லாது உள்ளே இருக்கின்ற பிள்ளையாருக்கும் இந்த ஆலயத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இங்கே விநாயகர் மீது பக்தி கொண்ட ஒரு அன்பர் இங்கிருந்து அந்த கைதடி விநாயகரை தரிசித்து வருவது வழக்கமா. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் அவர் நெடுதூரம் நடந்து சென்று இளைப்பாறுவதற்காக கலையோடை அம்மன் கோவிலிலே சற்று தூங்கி இருக்கின்றார். அப்பொழுது அவருடைய கனவிலே விநாயகப் பெருமான் எழுந்தருளி, நீரினி என்னை காண நீண்ட தூரம் வர வேண்டாம், உமக்காக நான் அங்கே வருகின்றேன் என்று அவருடைய கனவிலே உதித்ததாகவும், இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது தானியப்பட்டியிலே ஒரு விநாயகருடைய விக்கிரகம் இருந்ததையும் கண்டு அதை எடுத்து வைத்து ஆராதித்து வழிபட ஆரம்பித்தார் என்பது ஒரு கதை. இதற்கு இது சரிதான் என்று ஏற்கின்ற வகையிலே நான் ஒரு தரம் கைதடி பிள்ளையார் கோவிலுக்கு சென்ற பொழுது அங்கே அந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக மலரிலே இந்த கதை அதிலேயும் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி வட்டுக்கோட்டையிலே இருந்து ஒரு அடியவர் தன்னை தரிசிக்க வந்ததாகவும், இயலாது காரணத்தினால் அங்கே இருந்த ஒரு பிள்ளையாரை இங்கே பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும், அங்கேயும் எங்களுடைய ஸ்தல வரலாறு உண்மையானது என்பதை ஆதாரப்படுத்தும் முகமாக அங்கே கும்பாபிஷேக மலரிலே கூட அந்த செய்தி அங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பல பெருமையும் பூர்வீகமும் நிறைந்த இந்த ஆலயத்திலே நிறைவான கடந்த 2018 7ஆம் தேதி 2ஆம் மாதம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்தோடு இங்கே அந்த புராண கதையை உறுதி செய்யும் வண்ணம் மூலாலயத்திலே இங்கே அந்த அவருடைய சிறிய ஆராதித்த புராதன பிள்ளையார் இங்கே ஸ்தம்ப விநாயகராக இருந்தது. அதை இங்கே உடுக்கு போன்ற ஒரு அமைப்பிலே அதை பிரதிஷ்டை செய்து அந்த தலத்தினுடைய புராணத்தையும் வலுப்படுத்தி இருக்கிறார்கள் கடந்த கும்பாபிஷேகத்தோடு.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
இந்த விநாயகர் பெருமானுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதை தாண்டி இந்த பிள்ளையார் ஆலயம் சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், விநாயகர் பெருங்கதை விரதம் அந்த 21 தினங்களுமே இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம்
இருந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமைகள் தோறும் இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகிறது. அதைவிட விநாயக பெருமானுக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதமாகும். அதுவும் இந்த 21 நாட்கள் இப்பெருங்கதை விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த 21 நாட்களும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சதுர்த்தி தினத்திலும் இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதை அவதானிக்க முடிகிறது.
நாங்கள் இந்த ஆலயத்தின் வரலாற்றை கூற வேண்டிய நிலையிலே எங்களுடைய ஐயா அவர்கள் இந்த ஆலயம் எப்படி இங்கே வந்தது என்பதை பற்றி உங்களுக்கு கூறியிருக்கின்றார். அதே நேரத்திலே இந்த ஆலயம் முதல் முதலாக மார்க்கண்டேயர் என்கின்ற ஒரு பரம்பரையிலே உள்ள ஒருவர் தனது தமையனார் நாராயண உடையாருக்காக இந்த ஆலயத்தை இங்கே கட்டி கோயிலாக அமைத்துள்ளார். அதன் பிறகு அவருடைய சந்ததியிலே அம்பலவாணர் என்கின்றவர் பூசை செய்து கொண்டு வந்திருக்கின்றார். இந்த ஆலயத்திலே அவர் கனகாலமாக பூசை செய்து அவருடைய வயோதிப நேரத்திலே அவருடைய சந்ததியிலே பூசை பண்ண முடியாத முறையிலே இங்கே ஐயரவியலை பூசைக்கு வைத்திருக்கின்றார். அவர்கள் நெடுங்காலமாக இங்கே பூசை செய்து கொண்டு வருகின்றார்கள். அவருடைய காலத்திலே அம்பலவாணருடைய காலத்திற்கு பின்பு சிவப்பிரகாசம் பிள்ளை என்பவர் இந்த ஆலயத்தை பரிபாலித்து கொண்டு வந்திருக்கின்றார். அவர் ஏறக்குறைய 75 ஆண்டுகள் வரையிலே அவர் இந்த ஆலயத்தை பரிபாலித்து வந்திருக்கின்றார். அவருடைய வயோதிப காலத்தின் பின்பு அந்த ஆலயத்தை பரிபாலன பொறுப்பை அடியேன் பெற்றுள்ளேன்.
அடியேன் எடுத்த காலத்திலே இந்த ஆலயத்திற்கு ஒரு ஐயா அவங்க என்னோடு வந்து பொறுப்படுத்தி பூஜை செய்து கொண்டு வந்தார். அவரும் நானுமாக ஏறக்குறைய 60 ஆண்டுகள் இங்கே கடமையாற்றி கொண்டு வருகின்றோம். அந்த ஐயாவினுடைய பரம்பரையிலே உள்ள அவருடைய பேரன் இப்பொழுது பூஜை செய்து கொண்டு வருகின்றார். இந்த ஆலயத்திலே காலை 3 நேர அபிஷேகம் பண்ணி 3 நேர பூஜை நடைபெற்று கொண்டு வருகின்றது. காலையிலே 5:30 6:30 மணிக்கு துவங்குவோம். மதியம் 12 மணி, பின்னேரம் 5 மணிக்கு பூஜைகள் செய்து கொண்டு வர்றோம். அடுத்ததாக ஒவ்வொரு மாதமும் முந்தைய ஆவணி சதுர்த்தி மட்டும் செய்து கொண்டு வந்த நாங்கள் இப்போது 12 மாதமும் சதுர்த்தி செய்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு சதுர்த்தியும் மாலை 3 மணிக்கு ஆரம்பித்து 5:30 மணி அளவில் முடிப்போம். அதோடு இந்த பிள்ளையார் நோன்பு கதை நெடுங்காலமாக நாங்கள் இங்கே படித்து முதலாவது பூசையில் இருந்து 21 நாள் வரைக்கும் படித்து பூசை நடந்து கொண்டு வருகின்றது. கடைசி நாள் வேறு ஒரு ஆலயத்திலும் இல்லாத முறையிலே இந்த ஆலயத்திலே நாங்கள் சுவாமி கேணிக்கு போய் இந்த கும்பத்து தேங்காயை அதிலே தாட்டு நான் எல்லோரும் அதிலே இறங்கி அந்த தேங்காயை தடவி எடுத்து கொண்டு அழிப்ப அதிலே ஆர் கட்டிக்காரர் என்ற ஒரு பந்தயம் மாதிரி நடந்து கொண்டு வந்தது. இதுவரை காலத்தில் வேறு கேணிக்குத்தான் நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். இப்போ ஒரு 2 வருஷமாக நாங்கள் இந்த ஆலயத்திலேயே ஒரு கேணி அமைத்து வளமே போல் அடைக்கலந்தோட்டம் கந்தசாமி கோயிலுக்கு சாமி போய் திரும்பி வந்து இந்த கேணியிலே தீர்த்தமாடி சென்ற நேற்றைய தினம் நாங்கள் அந்த திருவிழாவை செய்யோம்.
வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
தொன்மை வாய்ந்து வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து பல்வேறு நேர்த்திகளை வைத்துச் செல்வார்கள். அத்தனை நேர்த்திகள் நிறைவேறியதும் 1008 மோதகம் செய்து எம்பெருமானுக்கு படைத்து வழிபடுவார்கள். அத்துடன் இவ்வாலயத்தின் தலவிருட்சமாக வன்னிமரம் அமைந்து காணப்படுகிறது. மேலும் இவ்வாலயத்தின் மூலவராக விநாயக பெருமான் அமைந்து விநாயகருக்கு வலதுபுறமாக சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து இடதுபுறமாக அம்பாளையும் பிரதிஷ்டை செய்திருக்கின்றமை இவ்வாலயத்தின் சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
இந்த ஆலயத்திற்கு மேலும் சிறப்பு என்றால் ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் வன்னிமரம் நீண்ட நாட்களாக இங்கே ஆலயத்தினுடைய தெற்கு புறத்திலே காணப்படுகின்றது. தலத்தினுடைய மூர்த்தியாக மகாகணபதி பெருமான் அருள்கடாட்சம் பொலிந்திருக்கின்றது. இங்கே எங்களுடைய கனகசபாபதி ஐயா அவர்களுடைய வழிகாட்டலோடு ஆலயத்தினுடைய தொண்டர்கள் தர்மகர்த்தா சபையினராலே கடந்த ஓராண்டு காலத்துக்குள்ளே இங்கே அழகிய தீர்த்த தடாகமும் அமைக்கப்பட்டு இப்பொழுது விநாயகர் பெருங்கதையை தொடர்ந்து நிறைவான தீர்த்த உற்சவமும் கேணியிலே நடைபெறுகின்றது. இந்த கேணிக்கு சர்வ பாபஹர தீர்த்தம் என்று பெயர் இடப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மூர்த்தி, தலம், கீர்த்தம், தீர்த்தம் என்பது ஒரு பெருமை சேர்க்கின்ற விடயங்களாக அமைந்திருக்க, எங்களுடைய ஆலயத்திலே வன்னிமரம் தலவிருட்சமாகவும் மூர்த்தி கடாட்சம் மகாகணபதி ரூபமாகவும் ஆலயத்தினுடைய அனைத்து சௌபாக்கியங்களையும் தரவல்ல தீர்த்தமாக சர்வ பாபகர தீர்த்தமும் அமைந்திருக்கின்றது. ஆலயத்திலே மூலாலயத்திலே விநாயகப் பெருமான் வீற்றிருக்க, சபையிலே பஞ்சமுக விநாயகர், ஆலயத்தினுடைய வலப்புறத்திலே விஸ்வநாத சுவாமி, இடப்புறத்திலே விசாலாட்சி அம்பிகை, ஸ்தம்ப விநாயகர், மூஷிகம், பலிபீடம். இங்கே வசந்த மண்டபத்திலே ராஜரூபமாக பூர்வீகமான எங்கும் காண முடியாத தோற்றத்தோடும் அழகுக்குரிய விக்கிரமாகவும் திகழுகின்ற எழுந்தருளி விநாயகர், இன்னும் நிறைவான பைரவமூர்த்தி என்பன இந்த ஆலயத்தின் பரிவார தெய்வங்களாக திகழுகின்றன. ஆலயத்தினுடைய இவ்வளவு சிறப்புகளையும் விநாயகப் பெருமான் கொலுவீற்றிருந்து தன்னுடைய அருள்கடாட்சத்திலே ஆலயத்தினுடைய வளர்ச்சியையும் அடியவர்களுடைய பக்தியையும் ஈர்ப்பையும் ஏற்று அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த வகையிலே சிறியனாகிய எனக்கும் வாய்ப்பை நல்கிய IBC தொலைக்காட்சி நிறுவனத்தார்கள் பணியாளர்களுக்கு நல்ல வணக்கங்களை கூறி நிறைவு செய்கிறேன். ஹரணம பார்வதி பதையே.
எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
சைவத்தின் சிறப்பினை உலகெங்கும் அறிய வைக்கும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திற்கு பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இவ்வாறு தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு இகவர சுகங்கள் அனைத்தையும் அளிப்பார் என்பதில் எந்தவொரு ஐயமும் இல்லை.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
இவ்வளோ காலம் பிள்ளையாரை நான் 10 வயதிலிருந்து ஆரம்பம் வணங்கி கொண்டு வந்தது. இப்போ எனக்கு 73 வயது. 73 வயது வரையும் பிள்ளையாரை நம்பித்தான் நான் வணங்கி கொண்டிருக்கேன். மனதாலும் நினைப்பேன் பிள்ளையார் வேண்டா, நான் ஒவ்வொரு உருவத்திலும் பிள்ளையார் எனக்கு ஆரம் பிரசன்ட் தந்தால் இங்கே கொண்டு வந்து ஐயாவிடம் கொடுத்து அதுக்கு பூசை பண்ணித்தான் வீட்டில் கொண்டு சாமி அறையில் வைப்பேன்.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்ல நான் பெல்ஜியம் கலைஞர் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.